அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்துராஜ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, புதிய பேருந்து நிலையம் அருகில், திருச்சியிலிருந்து இன்று நம் கல்லூரிக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக சமூக நலத்துறையை சார்ந்த ரோகிணி என்ற அதிகாரி வந்திருந்து மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பணியிடத்தில் பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலை தடுப்பது எப்படி என்பதும், பெண்களை எப்படி பாதுகாத்து அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவது என்பதை பற்றியும் அனைத்து அனைவருக்கும் எடுத்து கூறினார். இங்கே அவர் இருக்கிறாங்க. அவங்க இந்த சில மேலும் சில கருத்துக்களை உங்கள் முன் பரி பதிவிடுவார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நாங்கள் வந்து சார் சொன்ன மாதிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து சமூக நலத்துறையிலேருந்து வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணிபுரியும் இடத்தில் பெண்களுக்கு என்னென்ன தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் அதுக்காக கவர்மெண்டில் பார்த்தீங்கன்னா சி பாக்ஸ் அண்ட் டிஎன் போஸ்ட்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே இது வந்து ஃபஸ்ட்டு லான்ச் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்டில். ஸோ இப்போ தான் வந்து எல்லா இடத்துலையுமே பணிபுரியும் இடத்தில் எல்லா இடத்துலையுமே பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். ஸோ அதுக்காக தான் இந்த ஐசிசி கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னென்ன பாதுகாப்பு இல்லைன்னா என்னென்ன பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு பத்து பேருக்கு மேலே ஒரு ஜென்ஸு ஒரு இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு ஒரு ஐசிசி கமிட்டி, அதாவது சி பாக்ஸ் வைக்கணும், புகார் பெட்டி வந்து கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்டோட ரூல்ஸ். ஒருத்தவங்க சும்மா பார்க்கும் போதே தெரியும் அவங்க எந்த பட் எப்பேற்பட்ட பார்வையாக பார்க்குறாங்க. நார்மலாக
அதாவது அதாவது பெண்களை தவறான கண்ணோட்டத்துடன் பார்ப்பதே தவறு என்பதும் அதுவும் இந்த சட்டத்தின் கீழ் வரும், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டில் வரும் என்பது இதில் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது.
செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டு ஆமாம் சார்.
ஆ
அவங்க பார்க்குற கண்ணோட்டத்திலே தெரியும் அவங்க எப்படிப்பட்ட பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. நார்மலாக வந்து கண்ணை பார்த்து பேசுகிறாங்களா இல்லை மற்றபடி அவங்க வந்து வேறு மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் அது செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டோட சேர்ந்தது தான். அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக தான் இந்த புகார் பெட்டி வந்து அமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு industrial college, hospital, government college and private college, others etcetera. So இது இதை பற்றி இதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷனை தான் சிறப்பு கூட்டத்தை தான் நாங்கள் வந்து இங்கே வந்து ஸ்டாஃப் அண்ட் ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே வந்து அவேர்னஸ் கொடுத்துருக்கோம்.
கூட்டம், சிறப்பு கூட்டம் கொடுத்தோம். மிக்க நன்றி மே மேடம் அவர்களே.
Thank you.
எங்களுடைய கல்லூரி தலைவர் முனைவர் அருணாச்சலம் அவர்கள் சார்பாகவும், எங்களுடைய கல்லூரியின் செயலாளர் திருமதி சீதா மேடம் அவர்கள் சார்பாகவும் இது மாதிரி வந்திருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலிருந்து வந்திருந்து நமது கல்லூரிக்கு இந்த ஒரு கூட்டத்தை நடத்தி கொடுத்த சமூக நலத்துறை அதிகாரி திரும திருமதி ரோகிணி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. Thank you.
Thank you sir. பேசுறது கிளியராக இருந்துக்குமா சார்?